இன்று நாம் பார்க்க போவது காளியின் மந்திரம். இந்த காளியின் மந்திரம் சொன்னால் பல வழிகளில் நன்மை வந்து சேரும். குறி சொல்பவர்கள் குறி சொல்லலாம், வாக்கு சித்தி ஏற்படும், திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் ஏற்படும், எதிரி தொல்லை தீரும், பண கஷ்டம் தன கஷ்டம் தீரும். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரமாவது ஒத்தச்சடையும் உயர்ந்த பல்லும் மகேஸ்வரன் பாதம் வேதமாய் அமர்ந்தாய் விடியும் முன் கூப்பிடுவேன் ஓடோடி வா சிவா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். பல வகையிலும் நன்மை வந்து சேர்ந்த இந்த மந்திரத்தை நான் பல முறை பயன்படுத்தியிருக்கிறேன். பல வழியிலும் பல வகையிலும் நன்மை வந்து சேர்ந்திருக்கிறது. அந்த தாயே நேரடியாக நம்ம கூடவே இருந்து எல்லா காரியங்களையும் நடத்தி வைப்பாள். ஆனால் இந்த இதை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துகிறேன். இந்த மந்திரத்தை தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், மாந்திரிகம் படித்தவர்கள், படிக்காதவர்கள் யாரும் சொல்லலாம். இதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடு விதிமுறை எதுவும் கிடையாது. செவ்வரளி பூ போட்டு சொன்னால் மிகவும் சிறப்பு. மற்றபடி எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. இந்த மந்திரத்தை நன்றாக சொல்லி எல்லோரும் நன்மை அடைய வேண்டுகிறேன்.